இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் purple knot dot com.
Purple Knot. இனி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள். திருமண நேரடி ஒளிபரப்புக்கு call nine three eight zero nine nine three eight zero nine or visit purple knot dot com.
எல்லாருக்கும் வணக்கம். என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார் the great director Bharathi Raja. அழகில் ஓவியத்தில்லை அந்த படம் வந்து நைன்டீன் எயிட்டியில் தமிழில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. அந்த படத்தில் வந்து Karthik, Radha, Thiagarajan he hero, heroine and villain. அதுக்கப்புறம் சேம் ஃபிலிம் தெலுங்கில் remake, same Karthik, heroine change Muthyala Aruna, villain change Sarath Babu, child artist change அந்த ஆலி நான் தான். கரெக்டாக லாஸ்ட் இயர் வந்து இந்த மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. எப்போ வந்தாலும் இந்த வாகினி ஸ்டுடியோவில் பார்த்தா இந்த வழி தான் நாங்கள் வந்து மூவி ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு வெளியில் போயிட்டு A V M, Prasad studio, Arunachalam, Vijay gardens எல்லாம் பார்த்தா அந்த சின்ன வயசில் அந்த போகிற இதை வழியெல்லாம் அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்துடும். முதல்ல வந்து மீடியா பிரதர்ஸ்க்கு, அப்படியே மேகசின்ஸ் பிரதர்ஸ்க்கு எல்லாருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட நான் வந்து Hindi, Telugu, Tamil, Malayalam, Kannada five language act பண்ணியிருக்கேன். இந்த நாற்பது வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு லெவன் ஹண்ட்ரட் மூவிஸ் ஆக்ட் பண்ணியிருக்கேன். இந்த தில் சத்யா வந்து அவருக்கு half Telugu, half Tamil, Kannada full வரும், இங்கிலீஷ். అలీగారు నేను సత్య అండి, మీకు కన్నడ వచ్చా? రాదండి, చెప్పండి, అర్థమవుతుంది. తమిళ్ అద్భుతం, సూపర్. ఏమీ లేదు, ఒక ఫిల్మ్ మనము చేస్తున్నాము, మిక్స్డ్ లాంగ్వేజ్. ఓ సార్, మొదల్లో నేను வந்து డాన్స్ మాస్టర్. ఓ அப்படியா, ఇప్పుడు డైరెక్టర్. ఓ సార్ కంగ్రాచులేషన్స్, ఒక beautiful character sir. Sir heroine ఎవరు సార్? Andrea. ఓ Andrea, ఏంటి సార్ క్యారెక్టర్ என்ன சார் கேரக்டர் என்ன சார்? ஒன்றுமே இல்லை, ஹீரோ சித்தப்பா.
நான் என்ன நினச்சேன்னா, ஓ Andrea பக்கத்துலன்னா ஒரு சாங் ஏதாவது இருக்குமா அப்படின்னு நினச்சேன். ஹீரோ சித்தப்பா J K is a very good nice person. அவருக்கு ரெண்டு விஷயந்தான் தெரியும். ஒன்று சாப்பிட்றது, ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணுறது. அவருக்கு தெரியாமல் ஜேகே வச்சுருக்காங்க, இல்லை ஜிம் பாய் அப்படி ஒரு பேர் வச்சா நல்லாயிருக்கும். ஹீரோயின் பற்றி நம்ம சொல்லணும். ஹாலிவுட்டில் ஏஞ்சலினா ஜோலி, தமிழ்நாட்டில் ஆண்ட்ரினா ஜோலி. நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணுறோம் கேரளாவில். இது என்ன sir location? Athirappilly water falls. காலையில் வெயில வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி டிகிரிஸ் இருக்கும். அங்கே வாட்டர் ஃபால்ஸு, ரொமான்டிக் சாங்கு, இந்த ட்ரெஸ் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் நைட் ஷூட்டு, ரியலாக ரெயின் தான் அங்கே. தான் கேரளாவில். அங்கே வந்து நம்ம J K he's from Karnataka, but அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் ஓகே அண்டர்ஸ்டாண்ட். டைலாக்கு சொன்னதுக்கப்புறம் என்கிட்ட வந்து, sir what is this meaning? இது வந்து ஃப்ளாஷ்பேக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக்கு. எனக்கு கூட கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். பெட்டர் என்னென்னா, நம்ம டைரக்டர்கிட்ட கேட்டால், சார் அவருக்கு கூட உண்மை தெரியாது சார் தமிழ். அப்போ யார் கோ டைரக்டர்? சார் இது என்ன அர்த்தம் சார்? அது என்னென்னா, இந்த மாதிரி வந்து இந்த காட்ரிசிஸ் இந்த பிளாஸ்டிசிஸ் இந்த ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக். ஓ அப்படியா, ஃபேண்டாஸ்டிக் சார், சூப்பர். ஸோ இப்படி இந்த படம் ஷூட்டிங் நாங்கள் அப்படியே பண்ணிட்டோம். ஒரு ஃபோர் டேஸ் அப்படியே கண்டினியூ. அப்புறம் எங்கள் ப்ரொடியூசர் ராஜேஷ்குமார், அவர் வந்து பாம்பே. Can I speak Hindi? आपको समझ में आता है ना? बहुत लोग यहाँ पर हिंदी में समझते हैं। अब भाई साहब, मैं बम्बई से राजेश कुमार। हाँ भाई बोलिए। भाई वो आपका वो पेमेंट कैसा है? पेमेंट आप आप बोलो कितना पेमेंट है? वो जो कुछ पेमेंट है वो पूरा चेक है, पूरा वाइट है, नो ब्लैक।
अरे किसने मांगा यार तुमको ब्लैक? नहीं, पूरा वाइट है, पूरा वाइट। ओके thank you, ठीक है। वो पूरा जी एस टी जी एस टी है ना, वो मोड़ी लगा दिया, क्या करने वो तो। Very genuine. And shooting ख़त्म होने के बाद उन्होंने हमको चेक भेज दिया। फिर उसके बाद कमल वोरा साहब, पहली बार आपको मिला मैं, आपने यहाँ पर आके दो बात हिला के चल गए। And one more thing, and is a very good director, not only Tamil Nadu, ஆந்திராவில் வந்து நிறைய ஹிட் கொடுத்துருக்காங்க Ks ravikumar sir. Rajini சாரோட படம் எடுக்கணும் only K S Kumar, K S Ravikumar sir. எதுக்குன்னா அவர் படம் எடுத்தாலும் எந்த எந்த படம் பார்த்தாலும் அதில் ஒரு மெசேஜ் இருக்கும். நிறைய பேர் ஆந்திர பிரதேஷில் சில பேர் டைரக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர். ஸோ அதில் Ks ravikumar அப்படின்னா பப்ளிக் வந்து தியேட்டருக்கு வருவாங்க, எஸ் இந்த படத்தில் என்னமோ இருக்குது அப்படின்னு. And recently and Vijayantony super duper hit Bichagadu in Telugu. அந்த படம் அவ்வளோ பேர் ஹிட் ஆகுமோ யாருக்குமே தெரியாது. தியேட்டருக்கு போனதுக்கப்புறம் யாருப்பா இந்த ஆள் சேது Vijayantony என்ன இந்த படம் எப்படி எடுத்துட்டாரு? மதர்ஸ் டே வந்தால் அந்த சாங் வரும், அம்மா நன்னா தனி நன்னி தன்னே நன்னே த, அந்த சாங். அண்ட் இப்போ தான் எம்எல்ஏ பற்றி சொன்னாங்க. அந்த படம் வந்து நான் கமெடியனாக இருக்கும்போது ஒரு டைரக்டர் வந்து, அலி எங்கே இருக்க? என்ன சார்? இல்லை உங்ககிட்ட பேசணும் வா. சரி சார் வரேன். ஒரு எக்ரிமெண்ட் கொடுத்தாரு. எக்ரிமெண்ட் கொடுத்துட்டு இதுக்கு மேலே சைன் பண்ணு. சார் என்ன சார் இதுக்கு முன்னாடி ஒரு எக்ரிமெண்ட் இல்லை, என்ன இப்போது புதுசாக எக்ரிமெண்ட்டு எப்படி சொல்கிறீங்க? அப்படி இல்லைப்பா, நீ சைன் பண்ணு. சைன் பண்ணிட்டேன். செக் கொடுத்தாங்க. ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் நீ சைன் பண்ணிட்ட, அந்த எக்ரிமெண்ட்டில் என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா? சார் என்ன சார் இது? நீ தான் ஹீரோ. சார் என்ன சார் ஜோக் பண்ணுறீங்க? இது வந்து நைன்டி ஃபோர் அந்த படம் தான் தமிழில் லக்கி மேன் கார்த்திக் ஹீரோ. அந்த கார்த்திக் படத்தில் நான் வந்து சைல்டு ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறம் நான் ஹீரோ. ஏன் ஹீரோ படம் ரீமேக்கு கார்த்திக் பண்ணுறாரு? எனக்கு ரொம்ப அது இண்டஸ்ட்ரியில், இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து யார் எப்போ என்ன ஆவார், எங்கே போவார், எப்படி போவார், ஒன்றும் சொல்ல முடியாது. That is fate, that's it. அந்த ஆண்டவன் போ தமிழ்நாட்டில் போ, தமிழ் இண்டஸ்ட்ரி இருக்குது, தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் போ, ஆந்திரா போ, இல்லைன்னா கர்நாடகா போ, இல்லைன்னா கேரளா போ, இல்லைன்னா மகாராஷ்டிரா போ, இல்லைன்னா ஹாலிவுட் போ, அப்படி எழுதிடுவார். அதுக்காக நம்மளுக்கு வந்து நான் இது ஆகணும், நான் அது ஆகணும், அது இல்லை, இங்கே இருக்கணும். ஸோ இந்த சான்ஸ் கொடுத்தது நம்ம தில் சத்யா and it's a very good super duper cameraman Ram Singh. Ram Singh பற்றி வந்து இப்போ தான் சொன்னாங்க, அவர் தூங்க மாட்டார் அப்படின்னு. டெய்லி பேக்கப் ஆயிடுச்சுன்னா ஒரு சாங் மட்டும் அவர் போடுவார். அந்த சாங் என்னென்னா, தூங்காதே தம்பி தூங்காதே, அந்த பாட்டை கேட்டுகிட்டே தூங்குவார் அவர். ஸோ அதுக்காக ஹோல் யூனிட்டுக்கு எப்போவுமே தூக்கமே இருக்காது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சார், நாளைக்கு காலையில் ஒரு ஆறு மணிக்குன்னா டேக் அப்படின்னு எங்கே ராம்சிங்? ஸோ இந்த மாதிரி. ஸோ இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும் மாளிகை. அண்ட் டெஃபினெட்லி எதுக்குன்னா தமிழ்நாட்டுக்கு நம்பி மகாராஷ்டிராலேருந்து வந்து இந்த மாதிரி படம் நான் எடுக்கணும். ஸோ அதுக்காக என்டையர் தமிழ்நாடு பீப்புளுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். பட் இந்த படம் பாருங்கள், நல்லா ஹிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் வந்தால் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு பத்து பேர் மகாராஷ்டிராலேருந்து வருவாங்க, டெக்னீஷியன்ஸ் எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஸோ அதுக்காக thank you so much இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு. Thank you.